வருடங்கள் வந்து கொண்டே தான் இருக்கு, நாட்களாகவும் நகர்ந்து கொண்டே தான் இருக்கு, மணி துளிகளாகவும் கடந்து கொண்டே தான் இருக்கு. மகத்துவம் புரிந்து வாழ்வதில் தான் இருக்கு வாழ்வு. ஆண்டுகள் வரும் போகும், அகவை ஒன்றும் ஏறும், சாதித்தது என்ன என தோன்றும், எதுவுமே இல்லை என்பதே உண்மையாகும். நேற்று என்பது நம்மகிட்ட இல்லை, நாளையும் நம் கையில் இல்லை, இன்று என்பது மட்டும் நிச்சயமும் இல்லை, இப்போது என்பதே நிகழ்வுல இருக்கு. ஆண்டு ஒன்று பிறக்கணும், அதுவரை காத்து இருக்கணும். சபதம் ஒன்று எடுக்கணும், சத்தியம் எடுத்து அதை காக்கணும். இப்ப சபதம் ஒன்று எடுத்தாரு, மறுநாளே அபத்தமா அதை மீறிட்டாரு. நிரப்பமாய் மனதில் நிறையேற்றாரு, ஏப்பமா வெளியிட்டு இப்ப அதை கைவிட்டுட்டாரு. படாட்டோபங்கள் பதிகிறது மனசுல, கொண்டாட்டங்களாக உருமாறியதில் தடம் மாறுவதே அறியாமலேயே பாரம்பரியத்தை குறைக்கிறோம் நாமே. குடிச்சிட்டு கும்மாளமிட்டு குதூகலிச்சு கூப்பாடு போட்டு அபச்சாரமாய் அனாவசியங்களாய் இது மன விபச்சாரத்திற்கு ஒப்பானது. காரண காரியங்கள் கலாச்சார ஒன்றல்கள், பாரம்பரியம் காத்தல் பண்பாட்டின் தொன்மைகள், திருநாளும் பெருநாளும் எமக்கான தனி அடையாளங்கள். கருத்தும் காரணமும் ஒளிந்திருக்கும் கொண்டாட்டத்துல, தன்மையும் ஈகையும் பெருகி இருக்கும் திருவிழாவில், திருநாளில் பெருமையும் பெரும் பகிர்வும் கலந்திருக்கும் பெருநாளில். இவைதானே தமிழின பெருவிழாக்கள். உடன்பாடில்லை உலகெல்லாம் பரவும் ஆங்கில புத்தாண்டுல. எம்மினம் புத்தாண்டு சிறப்புற்றால் பிற மொழி புத்தாண்டு துறவுறும். சீர் எண்ணில் கொண்டால் சீரழிவு தானே செல்லும், தன்னைத்தானே கொல்லும். சித்திரையோ தையோ சிறப்பு பெறட்டும், சபதமெல்லாம் அதில வெல்லட்டும். சாதிக்க பிறந்தவன் தமிழனாகட்டும், சாதுரிய தமிழ் உலகெல்லாம் பெருகட்டும். பாரம்பரிய கொண்டாட்டங்கள் வந்து ஆடட்டுமே, சம்பிரதாய பெயரில் திண்டாடுதே திண்டாடுதே. அன்புடன் உங்கள் கவிஞர் APS.